காரைக்குடிக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது பண்ணாத இடத்துல பண்ணணும்னு டிசைட் பண்ணி ஈரோட்டில் பண்ணலான்னு டீம் டிசைட் பண்ணாங்க. ஸோ வணக்கம் ஈரோடு மக்களே, உங்கள் ஊருக்கு டெஃபினட்டாக வரேன். 10ஆம் தேதி ஜனவரி மாதம் சனிக்கிழமை அன்றைக்கி ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி டிக்கெட்டை வாங்குங்க. உங்களை அங்கே ஈரோட்டில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட் ஃப்ளாட்டாக இருக்குது, மேலேயும் கீழேயும் போல். எண்ட் ஆஃப் டேக்குள்ளே என்ன ஆகும் தெரியாது. பட் அடுத்த 3-4 நாள் மார்க்கெட்டை நீங்கள் சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா எஃப்ஐஐஸ் இருக்க மாட்டாங்க, நியூ இயர் வெக்கேஷனுக்கு போயிடுவாங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் 4ஆம் தேதி 5ஆம் தேதி வரைக்கும் மார்க்கெட்டை சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா 1ஆம் தேதி அன்னைக்கு உடனே வீக்கெண்ட் வந்துடும். வீக்கெண்டுக்கு அப்புறமா தான் ஒரு 5ஆம் தேதிக்கு மேலே தான் இது ஸ்டெபிலைஸ் ஆகும். எஃப்ஐஐ மார்க்கெட் தெரியும். மார்க்கெட் ஒரேடியாக ஏறித்தா இறங்கித்தா இதெல்லாம் நீங்கள் சீரியஸாக பார்க்க வேண்டாம். ஏன்னா ட்ரெண்டு எஃப்ஐஐ வந்த அப்புறம் தான் கிளியர் ஆகும். ரூபா 89 80 கிட்ட இருக்குது. ஆர்பிஐ ரூபாவை டிஃபெண்ட் பண்ணுது. நேற்று நைட்டு கோல்டு கீழே விழுந்தது, இந்தியாவிலையும் கோல்டு விழுந்தது, சில்வரும் விழுந்தது, இந்தியாவில் சில்வரும் விழுந்தது. அதனால் கோல்டு எவ்வளோ விழுந்திருக்குன்னா, முந்தா நேற்று சாயங்காலம் 13,100 வரைக்கும் கோல்டு போயிடுச்சு. 13,100 வரைக்கும் போன கோல்டு 13,020 இருக்குது. 13,000 தாண்டி 2 நாள் இருந்துருச்சு கோல்டு. 14,200 தாண்டி இருக்குது 24 கேரட்டு. ஒரு 4 நாளாக அது 14,000 தாண்டி இருக்குது. இது த லாங்கர் அங்கே ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா தி டிஃபிகல்ட் அது வந்து கரெக்ஷன் வரத்துக்கு. ஏன்னா மேக்ரோ எக்கனாமிக் கரெக்ஷன் வரலன்னா இதில் வராது. மேக்ரோ எக்கனாமிக் கரெக்ஷன்னா என்ன? இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் பெரிய சேஞ்ச் அந்த சைடில் இந்த சைடில் நடக்கலைன்னா பெரிய ஃபால் வராது, கன்சாலிடேட் பண்ண ஆரம்பிக்கும். கோல்டும் சரி சில்வரும் சரி. சில்வரில் ஒரே ஒன்று என்னென்னா, சைனாக்காரன் உள்ளே பூந்து ஏதாவது பண்ணான்னா பொத்துன்னு கீழே விழுந்துடும். நான் எப்போதும் சொல்கிறது டாலர் இந்தியா விட்டு டாட்டா காமிச்சு போயிட்டே இருக்குன்னு. அதில் இன்றைக்கி ஒரு செய்தி, கோஃபோர்ஜ்னு ஒரு கம்பெனி ஐடி இண்டெக்ஸில் இருக்குது. என்கோராங்கிற கம்பெனியை விலைக்கு வாங்கிட்டாங்க. என்கோராவை விலைக்கு வாங்கினதில் $2.5 பில்லியன் வாங்கியிருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கேஷாக கொடுக்காம கோஃபோர்ஜோட ஷேர்ஸாக ப்ரிஃபரன்ஷியலாக கொடுக்க போகிறாங்க. அது வந்து 20% ஆஃப் கோஃபோர்ஜ் ஷேர்ஸு. டிரான்சாக்ஷன் முடிஞ்சோடனே டாட்டான்னு அவன் விற்றுட்டு போடுவான். ஏன்னா இது வான்பர்க் பிங்கஸும் மீதி இருக்கிற பிஇ ஃபண்ட்ஸ் ஓன் பண்ணுற கம்பெனி. இன்றைக்கி இந்த கம்பெனிக்கு $700 மில்லியன் டேர்ன் ஓவரு. அதுக்கப்புறம் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா, இது ஒரு 2 பில்லியன் டேர்ன் ஓவர் கம்பெனியாக மாறும் கோஃபோர்ஜ் மூலமாக. இது பேச ஏஐ டேட்டா சர்வீசஸ் அண்ட் க்ளவுடில் ஆப்ரேட் பண்ணுது. இது நல்ல நியூஸாக இல்லையான்னு எனக்கு தெரியல. அதாவது பேசிக்லி குடுமியை வந்து பிஇ ஃபண்ட் 20% கொடுத்துருக்காங்க. அவன் எப்போ விற்று காசு எடுத்துன்னு போவான்? ஏன்னா வேல்யூவேஷன் ரொம்ப ரிச்சு கோஃபோர்ஜு. அவன் தேங்க்யூன்னு சொல்லி விற்றுட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது இந்த டீல் முடிஞ்சோடனே. இந்த வருஷத்தில் 70 வருஷத்தில் நடக்காத வரலாறு காணாத ஒன்று நடந்துருச்சு. First time in our history 1.5 லட்சம் கோடிக்கு மேலே எஃப்ஐஐ விற்று எடுத்துகிட்டு போயிருக்கிறான். ரூபா அதி பாதாளத்தில் கிடக்கு. இன்னும் விற்றுக்கிட்டே இருப்பான். ரீட்டைல் வாங்கலை, ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல் வாங்கலை, நம்ம மியூச்சுவல் ஃபண்ட் சமூகமும் வாங்கிகிட்டே இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா உங்களோட வெறும் லார்ஜ் கேப் நிஃப்டி மட்டும்தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. மற்றதெல்லாம் அடி உதன்னு வாங்கிட்டு இருக்குது. ஐபிஓ பூமுக்கு ரியாலிட்டி செக்கு. 60%க்கு மேலே இருக்கிற ஸ்டாக்கு ஐபிஓ விலை கீழே வந்துடுச்சு. ஸோ இதுமாரி என்னென்னா ஒரு பெரிய வைக்கல் புறையில் ஒரு ஊசியை தேடுற மாதிரி நீங்கள் தேட ஆரம்பிக்கணும். இந்த வருஷம் இன்னொரு 2.5 லட்சம் கோடி உங்கள் காசை எடுக்க போகிறாங்க. அடுத்தது இப்போ இது அடுத்த லாஸ் மேக்கிங் கம்பெனி வரப்போகிறது ஜெப்டோ. ஏன்னா பிஇலாம் இனிமேல் காசு தரமாட்டேன்ட்டான். போட்ட காசை எடுத்துக்கிட்டு பிஇக்காரன் ஓட போகிறான். அதுக்கு பலியாடு நீங்கள் தான். அப்புறம் 2017-18 SGB வாங்கி வெளில எடுத்துன்னு போனவங்களுக்கெல்லாம் 5 மடங்கு காசு கிடச்சிருக்குது. இதுதான் கோல்டு தான் ரிட்டர்னு. கோல்டில் காசு கொடுத்துருக்கு. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா 20% வட்டி கொடுத்துருக்குது. இதை பற்றியெல்லாம் அம்மையார் பேச மாட்டாங்க. பட்டு கவர்மெண்ட்டுக்கு ஹெவி லாஸு, டேக்ஸ் பேயருக்கு ஹெவி லாஸு. டேக்ஸ் பேயருக்கு லாஸ்னால் உங்களுக்கும் எனக்கும் லாஸு. அடுத்தது மணப்புரம் ரெக்கார்டு ஹையை தாண்டி போயிட்டே இருக்குது. இன்னும் ரெக்கார்டு பண்ணும். அந்த சமயத்தில் புது சிஎஃப்ஓ ஒன்று அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் கல்ஃபு கில்ஃபுன்னு போய் நிறைய பேங்க்கில் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவர். அவர் குரூப் சிஎஃப்ஓவாக இருப்பார். அவர் முதல்ல வந்தோடனே என்ன பண்ணுறாங்கன்னா பெயின் கேபிட்டலு ஒரு 250 கோடியை வந்து ஆசீர்வாத் மைக்ரோ ஃபைனான்ஸில் இறக்கி அதை ஸ்ட்ரென்தன் பண்ணுறாங்க. ஸோ இது பெயின் கேபிட்டல் வேலையை காமிச்சா இது ஆட்டம் பாம்பாக மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. சத்தம் ஊரையே கேட்கும். பட் நம்ம கன்சிடர் பண்ண 32 அங்கேருந்து இதுவுமே எவ்வளோ வந்தாலும் நம்மளுக்கு லக்கு. டாடா ஸ்டீல் வந்து ரொம்ப நல்ல நியூஸாக வருது அப்படின்னு சொல்லி டாடா ஸ்டீலுக்கு ஒரு டேக்ஸ் நோட்டீஸ் புடின்னு சொல்லி இன்புட் டேக்ஸை தப்பாக நீ கிளைம் பண்ணியிருக்கிற 900 கோடி கக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது மாதிரி பல கம்பெனிகளுக்கு நோட்டீஸ் வந்திருக்கு. எவனும் கக்கின மாதிரி தெரியாது. டாடா ஸ்டீலும் கக்கின மாதிரி கிடையாது. சும்மா ஒரு கலெக்ஷன் காட்டணும், இயர் எண்ட் வருதுன்னு நோட்டீஸ் இதுதான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது மாதிரி பல ஐடி கம்பெனிக்கு கொடுத்து ஒன்றும் நடக்கலை. நம்மளாம் நினச்சோம் ட்ரெண்ட்டு தான் லேப் க்ரோன் டைமண்டில் இறங்க போகுதுன்னு. இப்போ டைட்டனே ஒரு தனியாக ஒரு பிராண்ட் நேம் ரெடி பண்ணி அவங்க வந்து லேப் க்ரோன் டைமண்டுக்கு இறங்க போகிறாங்க. இன்றைக்கி லான்ச்சு.
ஸோ அது நியோல் டாட்டா பையன் ட்ரெண்ட்டோட ஐடியான்னு அது தனிஷ்க்லேயே வருது. ஆனால் இங்கே தனிஷ்கே 10,000 ரூபாய்க்கு ஒரு என்கேஜ்மெண்ட் ரிங் கொடுப்பாங்களா அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது. ஸோ இதுதான் டைட்டனில் நியூஸு. அடுத்தது பெரிய நியூஸு வந்து நம்மளோட ஒபேசிட்டி ட்ரக் தான். எல்லாரும் அதில் குதிக்கிறாங்க. சிப்லா குதிச்சிட்டான், ரெட்டிகாரும் ரெடியாக இருக்கிறான், நாட்கோ ரெடியாக இருக்கிறாரு. இன்றைக்கி சன்ஃபார்மாவும் அதில் குதிக்கிறேன், அதுதான் ஃப்யூச்சர், we are jumping அப்படின்னு சொல்கிறாங்க. 2026இல் புது வருஷத்தை சூப்பராக என்டர் பண்ணுறாங்க ஆட்டோ செக்டருங்கிறாங்க. போன வருஷம் மாதிரி இது வருமாங்கிறது சந்தேகம். ஏன்னா போன வருஷம் அப்படியே நிறுத்தி வச்சு ஒரே நாளில் 1 லட்சம் வண்டி விற்றாங்க. இது கார் சொல்கிறேன்னா அக்டோபர் 17 18 ஒரே நாளில் 1 லட்சம் வண்டி விற்றாங்க. அது வந்து திரும்பி ரிப்பீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதுவும் இந்தியாவில் முதல் வாட்டி நடந்திருக்குது. ஸ்மால் கேப்பு போட்டு தோச்சு எடுத்துட்டாங்க. 7 வருஷத்துக்கு காணாத அளவு ஸ்டாக் மார்க்கெட்டில் பொத்துன்னு அது கீழே வந்துருச்சு. இது எக்ஸ்பெக்டட் தான். பல கம்பெனி காணாமல் போயிருக்கும். அதனால் வேல்யூவேஷன் ரொம்ப ரிச்சாக இருந்தது. எனக்கு தெரிஞ்சு நிறைய கம்பெனி ஃப்ராடில் வேறு மாட்டி போண்டியாச்சு. அதில் வந்து இந்த ஜென்சாலு, ப்ளூ ஸ்மார்ட்டு இது மாதிரி கம்பெனிலாம் காணாமல் போச்சு. அது மாதிரி மோசமாக இருக்கும். S&P 500 நிஃப்டியோட பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுறது ஃபாரின் இன்வெஸ்டர்ஸுக்கு. அது ப்ரைமர்லி ஏன்னா இயர் டு இயர் பார்த்தீங்கன்னா 9%. பட் எஃப்ஐஐ இன்வெஸ்ட் பண்ணும் பீக்லேருந்து அந்த பீக்கை இன்னும் டிசைசிவாக நம்ம தாண்டலை. மிட் கேப் ஸ்மால் கேப்பில் தான் ரிஸ்க் எடுத்து எஃப்ஐஐ காசு போட்டான், எல்லாம் படுத்துக்கிச்சு. அண்டு 9% நீங்கள் இயர் டு இயர் கெயின்னா அதில் 6% இந்த வாட்டி டிப்ரிசியேஷனுக்கே போயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்ஃப்ளேஷன்னா கன்சிடர் பண்ணால் எஃப்ஐஐக்கு பெருசாக கெயின் இல்லை, அதனால தான் விற்றுக்கிட்டே இருக்கிறான். அதே மாதிரி ரைட்ஸ் இஷ்யூ அப்படின்னா முன்னாடி கியூஐபியாக போட்டிருந்தாங்க. கியூஐபியில் ப்ரிஃபரன்ஷியலாக சில பர்டிகுலர் இன்வெஸ்டர்ஸுக்கு மட்டும் கொடுப்பாங்க, ஷேர் ஹோல்டருக்கெலாம் கொடுக்க மாட்டாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஐயோ அப்பான்னு கெஞ்சி ஷேர் ஹோல்டர் காசு கொடுன்னு சொல்லி ரைட்ஸ் இஷ்யூவே 28 இயர் ஹை. வரலாறு காணாமல் மோடி ஈரா முன்னாடி இருந்த சிங் ஈராவையும் தாண்டி வாஜ்பேயி ஈராவையும் தாண்டி யுனைடெட் ஃப்ரண்ட் ஈராவுக்கு போயிடுச்சு. மார்க்கெட்டு எந்த லெவலில் இருக்குன்னு உங்களுக்கு இந்த ஒரு ஸ்டாட்ஸ் தெரிஞ்சால் போதும். பேட்டா வந்து முன்னெல்லாம் வந்து அம்பாஸ்டர் ஷூ, லெதர் செருப்பு, ஹவாய் செருப்பு, நார்த் ஸ்டார்னு கேன்வாஸ் ஷூஸு, ஸ்கூலுக்கு போகிற கேன்வாஸு, இது மாதிரி ஜாலியாக பண்ணிவிட்டு மார்க்கெட் மனாப்பலியில் இருந்தான். 91லேருந்து அது ப்ராப்ளமில் வந்தது.
அதுக்கப்புறம் என்ன, இந்த லோ லெவல் ஸ்லிப்பரான அந்த புது புது பிராண்டு வந்து காலி பண்ணிடுச்சு பாட்டம் எண்டில். டாப் எண்டில் என்ன ஆகிடுச்சுன்னா, நைக்கி, அடிடாஸ், பூமாலாம் வந்தோன்னா மக்கள் அது மாதிரி ஷூக்கு போயிட்டாங்க. ஃபார்மல் ஷூங்கிறது ரொம்ப கம்மியாக போயிடுச்சு. அதுக்கும் நிறைய எக்ஸ்போர்ட்டர்ஸை நேராக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபாரின் பிராண்டு பல இந்தியாவுக்கு வந்துருச்சு. அதனால் ஷேரு விலை 60% விழுந்துருச்சு. லாஸ்ட் இயர் நான் பேசுகிறச்ச உங்கள்கிட்ட வைர ஊசின்னு, இன்றைக்கும் இது வைர ஊசி. ஓடி போய் சார் பேசிட்டாருன்னு கன்சிடர் பண்ணாதீங்க. வைர ஊசி கதியெலாம் என்னங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். ட்ரெண்ட்டு வைர ஊசி படுத்துக்குச்சு, இப்போ பேட்டா வைர ஊசி படுத்துக்குச்சு. இதனால தான் சொல்கிறேன், வைர ஊசிங்கிற ஒரு கான்செப்ட் ஒன்று சொல்லி வைர ஊசியில் காசு போட்டால் கை சுற்றும் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் ட்ரெண்ட்டு மாதிரி நல்ல கம்பெனியில் போட்டாலும் கை சுட்டிருக்கும். பேட்டா மாதிரி நம்ம ஷூ வாங்குகிறோம். ஆனந்த் சார் சொன்னார், எந்த கம்பெனியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோமோ கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்லி. பேட்டாலையும் கை வச்சுருந்தா சுட்டிருக்கும். அதனால் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும், நம்ம பணம். அதனால் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுங்கள். 2025 முடிஞ்சிருச்சு, புது ஆண்டுகள் வரும். மார்க்கெட் ஒரேடியாக விழுந்து உங்களுக்கு வேணுங்கிற பட்டாஸ் லிஸ்ட்டில் இருக்கிறது சீப்பாக இருந்தால் கன்சிடர் பண்ணுங்கள், இல்லாட்டா வேடிக்கை பாருங்கள். 26ங்கிறது சீக்கிரம் வந்துடும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். moneypechu.comனு எங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இத்தனை நாள் பல ஆர்டிக்கல் நாங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அதில் போட்டுட்ருந்தோம். இப்போ நாங்களே டீம் செட் பண்ணி ஒரு வாரத்துக்கு 4 ப்ரீமியம் ஆர்டிக்கலாக போடுறதா டிசைட் பண்ணியிருக்கோம். ரொம்ப மினிமல் சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜஸ் வச்சுருக்கோம். கீழே அந்த லிங்கை பார்த்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த ப்ரீமியம் ஆர்டிகல்ஸ் மட்டும்தான் சப்ஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வரும். மற்றதை நீங்கள் இன்னும் ஃப்ரீயாக படிச்சுட்டு இருக்கலாம். இந்த வெப்சைட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத அந்த வெப்சைட்லேயே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.